நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Saathaney Appaley Po. எழுதியவர் கா. அரவிந்த்குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. ராயப்பேட்டையின் ஒய்எம்சிஏ திடலில் அவ்வளவு கூட்டம். இங்குதான் வரச் சொல்லியிருந்தான். அகன்று விரிந்த பெரிய மேடை. அதன் வெண்திரையில் ரத்தம் சொட்டும் இயேசுவின் உருவம். கொட்டை எழுத்துக்களில் உபவாச எழுப்புதல் கூட்டம் என்று எழுதப்பட்டு இருந்தது. அருகில் சிரித்த முகத்துடன் கோட் அணிந்தபடி கையில் மைக்குடன் பாக்யராஜ். மண்டையில் தட்டிக்கொண்டேன். எனக்கு அவன் பாக்யராஜ், ஊருக்கு ஜெரால்டு அமலதாஸ். அவன் கிறிஸ்துவ மத போதகராக வந்து நிற்பான் என்று நாங்களெல்லாம் கற்பனை கூட செய்தது கிடையாது. திடீரென மக்களின் ஆரவாரம். மேடையில் ஜெரால்டு அமலதாஸ் தோன்றி ஏதோ பேசத் தொடங்கினான். இந்த வெள்ளத்தில் நீந்திப் போய் அவனை பார்ப்பது அவ்வளவு எளிதான காரியமாகத் தோன்றவில்லை. நிகழ்ச்சி முடியட்டும், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று கூட்டத்தில் ஒருவனாக அமர்ந்து விட்டேன். கனத்துக்குரிய ஊழியர் யாவரும் கலந்து கொள்வோம். ஊழிய வளர்ச்சிக்காக ஜெபிப்போம். ஆத்துமாக்களை சுதந்தரிப்போம். ஆண்டவரே அல்லேலூயா, ஆமென். ஏசப்பா துணை இருக்க எங்கேயும் ஜெயித்திடலாம். ஏசப்பா துணை இருக்க யாரையும் ஜெயித்திடலாம். அல்லேலூயா, ஆமென். எழுப்புதல் வரும் பின்னே, உபத்திரவம் வரும் முன்னே. சாத்தான்களின் காலம் நம்மை ஆள்கிறது. அஞ்ச வேண்டாம் பிள்ளைகளே, ஆண்டவரின் படை வந்து கொண்டிருக்கிறது. மேடையில் ஆக்ரோஷமாக கொந்தளித்துக் கொண்டிருந்த
Sample complete. Ready to continue?